ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான அரசாணிக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாங்க. கடுகுக்கு அப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் போடுறேன் நான். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. இதுக்கு வேறு எதுவும் தேவை கிடையாது. காரத்துக்கு இது மட்டும் போதுங்க. குழந்தைகளாம் சூப்பராக சாப்பிடுவாங்க. உப்பு போட்டு உப்பு போட்டால் கொஞ்சம் வெங்காயம்லாம் நல்லா வணங்குரும். சரிங்களா? நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிற அரசாணிக்காய் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா எடுத்து கொடுக்கும். நம்ம வந்து கொஞ்சம் ஃபினிஷிங்கில் கரும்பு சக்கரை போட போகிறோம். சரிங்களா? பாருங்கள், இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் மட்டும் போடுறேன் நான். மிளகாய்த்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டால் போதும். ரொம்ப சூப்பராக இருக்கும். பத்தே பத்து நிமிஷத்துக்கு மேலே இந்த காய் வேகணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. சரிங்களா? தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற தேவையில்லை. அப்படியே மூடி வச்சுக்கலாம். சரிங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், காய் பாருங்க, பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம் நம்ம. ஓகேங்களா? அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்துட்டு மூடி எடுத்துகிட்டு நம்ம வந்து கரும்பு சக்கரை வந்து ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கரும்பு சக்கரை இல்லாதவங்க, நாட்டு சக்கரை இல்லாதவங்க நீங்கள் வெள்ளை சக்கரை கூட போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஏற்கனவே அது இனிப்பு தான். இனிப்புனா இந்த சர்க்கரை போட்டிங்கன்னா ரொம்ப இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். அதோட டேஸ்ட்டே மாறும். சரிங்களா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் நம்ம மூடி வச்சுக்கலாம். சரிங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் மூடி வச்சோம்னா சூப்பரான பொரியல் ரெடி ஆயிரும். கொஞ்சம் வேகட்டும். பத்து நிமிஷத்துக்கு மேலே இது வேக வேண்டாம், ரொம்ப கொல கொலன்னு போயிடும். தண்ணியெல்லாம் இது தெளிக்கக்கூடாது. நம்ம கழுவுன அந்த தண்ணியே போதுமானது. ஓகேங்களா? ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சிருவி போட்டுக்கலாங்க. துருவன தேங்காய் போட்டுக்கலாம். அவ்வளோதான், அவ்வளோதாங்க. அருமையான பொரியல் ரெடிங்க. இதை மட்டும் கலரி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் போட்டு கலரி எடுத்துக்கலாம். சரிங்களா? சூப்பரான அரசாணிக்காய் பொரியல் ரெடிங்க. வாங்க சாப்பிட்லாம். இதே மெத்தடில் தான் நீங்களும் செய்வீங்களான்னு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு மெத்தடில் செய்வே செய்கிறவங்க இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? சூப்பரான பொரியல் ரெடிங்க. என்னோடய சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.